திருவள்ளூர் அருகே பெருமாள்பட்டு பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்று காலை 11 மணியளவில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்தில் நடைபெற்று வரும் முன்னேற்பாடு பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டு கள ஆய்வு மேற்கொண்டார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்படும் கட்டுப்பாட்டு அறை, வாக்கு எண்ணிக்கை அறை உள்ளிட்ட பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வரும் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் பார்வையாளர்கள் கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். ஏப்ரல் 14ஆம் தேதிக்குள் பணிகளை விரைந்து முடித்து தயார் நிலையில் இருக்க வேண்டும் என தேர்தல் அலுவலர் பிரபு சங்கர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், ஆவடி துணை ஆணையர் ஜமீன் ஜமால், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் விஜய் ஆனந்த், உதவி செயற்பொறியாளர் வேலு, திருவள்ளூர் நகராட்சி ஆணையர் சுபாஷினி, திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், பொதுப்பணித்துறை அலுவலர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் பங்கேற்றனர்.